வந்தனம் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதத்தில் இயற்கை தாய் வந்து எனக்கு கொடுத்த பழங்களை பார்க்கலாமா? எனது வீட்டு தோட்டத்தில் எனக்கு கிடைக்கிற பழங்களில் இதுவும் ஒன்று, கொடிமிச்சை. இதை வந்து கொடுமிச்சைன்னுவாங்க. சரியான புளி, பழுத்து வாராங்க. நாளைக்கு அல்லது நாளை அன்றைக்கு நம்ம வந்து இதை பறிச்சிடலாம். அடுத்ததாக பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சி குலுங்குற ஸ்டார் ஃப்ரூட். இதில் நான் இன்றைக்கி வந்து ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். இதை சும்மாவும் சாப்பிடலாம். இந்த பழத்தை வந்து அதிகமாக நம்ம வந்து சாப்பிடக்கூடாது, அதாவது தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த பழத்தில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கும். வாழைப்பழத்தை எப்படி நம்ம டெய்லி சாப்பிடக்கூடாதோ அதிகமாக, அதே மாதிரி தான் இதுவும் டெய்லி நம்ம வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதுலேயும் பொட்டாசியம் லெவல் வந்து அதிகமாக காணப்படும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப டேஸ்டானது. இது சாப்பிடும்போது இந்த தாரை வந்து வெட்டிட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற மல்பெரி இந்த பழம். இதில் அதிகமான விட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செரி. இந்த செரி பழம் வந்து அதிகமாக மேலுக்கு தான் நிற்கிது. மேலுக்கு நிற்கிற பழங்கள் எல்லாத்தையும் வந்து நான் வந்து பறவைகளுக்கு, குயில், மைனா, அது மாதிரி கிளி அதுகெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்காகவே விட்டாச்சுது. கீழே காய்க்கிறதெல்லாம் எங்களுக்கு, மேலுக்கு காய்க்கிறது பறவைகளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குற மசாங் ஆப்பிள். இதில் பேர் வந்து பார்த்திங்கன்னா மசாங் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பறிக்கிறதுக்கு ரெடியாக நிறைய பேர் நிற்கிறாங்க. இது மசாங் ஆப்பிள். இதுவும் வந்து விட்டமின் சி இருக்கிற ஒரு பழம் தான். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய நார் சத்துக்களும் வந்து இருக்குது. சாப்பிடா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணித்தன்மையும் அதிகமாக இருக்கும் இந்த மசாங் ஆப்பிளில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஐப்பசி மாதத்தில் இயற்கை அன்னை எனக்கு கொடுத்த பல வகைகள்.